வணக்கம் நண்பர்களே, வாங்க இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, வெங்காயம் மொத்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு. இதனை வந்து ஃபுல்லாக பாருங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இப்போ வந்து புதிய அறுவடை வெங்காயம்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கர்நாடகா மாநிலத்தில், ஆந்திரா மாநிலத்தில், எல்லா இடத்துலையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. குறைந்தது ஒரு 4 அல்லது 5 மாதங்களாவது இந்த புதிய வெங்காயம் தான் மார்க்கெட்டுக்கு அதிகமாக வரும். அதனால் வந்து நீங்கள் மொத்த வியாபாரம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு வியாபாரம் போதோ அந்த அளவுக்கு வர வச்சு வியாபாரம் பண்ணுங்கள். இதை நான் எதற்கு சொல்கிறேன்னா வந்து இப்போ வர புதிய வெங்காயத்துக்கெலாம் வந்து லைஃப் டைம் கிடையாது. ஒரு வாரம் தாங்கிறதே வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். நான் மொத்த வியாபாரம் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, நம்ம கடையில் எவ்வளோ சேல்ஸ் ஆகுது அதுக்கேற்ற மாதிரியே வர வச்சு வியாபாரம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நேராக நீங்கள் வந்து மார்க்கெட்டுக்கு போங்க, யஸ்வந்த்பூர் மார்க்கெட்டுக்கு போங்க. இல்லைன்னா அதை தாண்டி இன்னும் நிறைய மார்க்கெட் இருக்குது, போய் பாருங்கள். போய் பார்த்து நேராக போயிட்டு நல்லா ட்ரையாக புதுசுலேயே ட்ரையானதெல்லாம் வரும், கொஞ்சம் ரேட்டு கொடுத்து எடுக்கிற மாதிரியே இருக்கும். அதை வேணும்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணுங்கள். அது எப்படி பார்த்தாலும் புதுசு வந்து அதோடய வேலையை காட்டாமல் இருக்காது. நாம் எடுக்கும் போதே வந்து ஒரு வெங்காயம் போயிருந்தால் கூட அது சுற்றி இருக்கிறத பூராத்தையுமே வீணாக்கிடும். இது வந்து பழைய வெங்காயத்துக்கு அந்த மாதிரி இருக்காது. ஒரு வெங்காயம் அதில் அழிவு இருந்தால் கூட அந்த வெங்காயம் காய்ந்து தான் போகும், மற்ற வெங்காயத்தை வந்து காலி பண்ணாது இது. ஆனால் புதுசுக்கு அப்படி கிடையாது. ஒரு வெங்காயம் போயிருந்தோன்னா நம்ம வந்து வண்டியில் தூக்கி போட்டு நம்ம கடைக்கு இங்கே வரத்துக்குள்ளே அது சுற்றி இருக்கிறத பூராத்தையுமே அது வீணாக்கியிருக்கும். அதெல்லாம் பார்த்து எடுத்துகிட்டு வந்து வியாபாரம் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று சொல்கிறேன், பொருளை வந்து டிரான்ஸ்போர்ட் வண்டியில் ஏற்றும் போது பார்த்து ஏற்றுங்க. ஏன்னா ஒரு சில வண்டியில் வந்து தகரம் போட்டுருக்கும், பிளாட்ஃபார்ம் வந்து தகரத்தில் இருக்கும். அதில் வந்து கண்டிப்பாக வந்து புதுசாக வந்து ஏற்றிடாதீங்க. ஏன்னா அது அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளேயே வந்து அந்த அடியில் கிடக்கிற மூட்டையை பூராத்தையுமே வீணாக்கிடும். அது சூட்டோட சூட்டாக வந்து வீணாக்கிடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து மரப்பலகையில் வந்து பிளாட்ஃபார்ம் வந்து மரப்பலகையில் இருக்கும், அதில் வந்து ஓரளவுக்கு பிரச்சனை ஆகாது. அதெல்லாம் பார்த்து கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுங்கள். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, தயவு செய்து புதிய வெங்காயத்தை வந்து அதிகமாக கடைக்கு கொண்டு வந்து வியாபாரம் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு நஷ்டமாகாத கம்மியாக கொண்டுட்டு வந்து விற்பனை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.